அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் தஞ்சம், நீரே எங்கள் அடைக்கலம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாங்களும் பூரண சற்குணராய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எல்லா துர்க்குணத்தையும் எங்களை விட்டு அகற்றி எங்களை சுத்திகரிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் 15வது அதிகாரம் 23வது வசனம். இப்பொழுது இந்த திசைகளிலே எனக்கு இடம் இல்லாதபடியினாலும் உங்களிடத்தில் வரும்படி அநேக வருஷமாய் எனக்கு மிகுந்த விருப்பம் உண்டாயிருந்தபடியினாலும். இந்த திசைகளிலே எனக்கு இடம் இல்லாதபடியால். முந்தின வசனத்துல நம்ம பார்த்தோம், எருசலேம்ல இருந்து இல்லிரிக்கம் தேசம் வரைக்கும் அவர் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதுவரைக்கும் சுவிசேஷத்தை கேள்விப்பட்டிராத இடங்கள்ல சுவிசேஷம் அறிவிக்கிறத நான் விரும்புகிறேன் அப்படின்னு பவுல் சொன்னதை நம்ம பார்த்தோம். இப்ப இந்த திசையில எனக்கு இடம் இல்லாதபடியால் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்த பகுதியில அவர் தன்னுடைய ஊழியத்தை முடித்து விட்டு இனி போய் செய்யறதுக்கு, சுவிசேஷம் புதுசா அறிவிக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால அதோட சேர்த்து ரோமாபுரிக்கு வரும்படியான விருப்பம் அவருக்கு அநேக வருஷமா இருந்ததுனால நான் ஸ்பானியா தேசத்திற்கு பிரயாணம் பண்ணுகிறேன். பவுல் சொல்றாரு, ஸ்பெயின் தேசத்துக்கு நான் போகும்போது உங்களிடத்தில் வந்து உங்களை கண்டுகொள்ளவும் உங்களிடத்தில் சற்று திருப்தி அடைந்த பின்பு அவ்விடத்திற்கு உங்களால் வழி விட்டு அனுப்பப்படவும் எனக்கு சமயம் கிடைக்கும் என்று நம்பி இருக்கிறேன். உங்களிடத்துல வந்து ரோமாபுரிக்கு வந்து அங்க இருக்கிற விசுவாசிகளை கண்டு அங்க கொஞ்ச நாள் தங்கி இருந்து திருப்தி அடைந்த பின்பு நீங்க என்னை வழி விட்டு அனுப்புங்க, நான் ஸ்பானியா தேசத்துக்கு, ஸ்பெயின் தேசத்துக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுதோ பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ண எத்தனமாய் இருக்கிறேன். இப்ப நான் எருசலேமுக்கு போக போறேன். அங்க இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த நாட்கள்ல கஷ்டத்துல இருந்தாங்க. அதனால உதவி செய்யறதுக்காக நான் அவங்களுக்கு பண உதவி செய்யறதுக்காக நான் பிரயாணப்பட்டு போகிறேன். அப்போஸ்தலர் 11வது அதிகாரத்துல 27ல இருந்து 29 வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, அங்க வந்து ஒரு கொடிய பஞ்சம் உலகமெங்கும் உண்டாச்சு, அதுல வந்து பரிசுத்தவான்களுக்கு உதவி தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அப்ப உதவி செய்யும்படியா பரிசுத்தவான்களுக்கு, எருசலேம்ல இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு குறைவுல உதவி செய்யும்படியா பவுல் பிரயாணப்பட்டு போகிறார். மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்காக சில பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார்கள். மக்கதோனியாவும் அகாயாவுல இருக்கிற விசுவாசிகள் எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்களுக்கு அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிற தரித்திரத்துல உதவி செய்யறதுக்காக சில பொருட்களை கொடுக்கறதுக்கு விரும்புகிறாங்க. இப்படி செய்வது நல்லதென்று எண்ணினார்கள். இப்படி தரித்திரத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி செய்கிறதற்கு அவர்கள் கடனாளிகளாயும் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை, கடனாளிகள் செய்து கட்டாயம் நிறைவேற்றணும், உதவி செய்யணும். எப்படி என்றால் புறஜாதியார் அவர்களுடைய ஞான நன்மைகளில் பங்கு பெற்றிருக்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள புறஜாதியினர் இருக்கு ஞான நன்மையை பங்கு பெற்றிருக்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இது எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்கள் மூலம் இவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு ஆவிக்குரிய நன்மைகளை இவங்க அவங்க மூலம் பெற்றிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக சரீர நன்மைகளால் அவர்களுக்கு உதவி செய்ய இவர்கள் கடனாளிகளாய் இருக்கிறார்களே. அதனால அவங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது இவங்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சரீர நன்மையை செய்ய வேண்டியது அவசியமான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு, இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி, இந்த காரியத்தை அப்படின்னா இந்த மக்கதோனியாவிலையும் அகாயாவில இருந்து கொடுத்த பொருட்களை கொண்டு போய் எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த பின்பு இந்த பலனை அவர்கள் கையிலே பத்திரமாய் ஒப்புவித்த பின்பு அந்த பலன்கள் எல்லாம் அவங்க கையில ஒப்புவித்த பின்பு உங்கள் ஊர் வழியாய், உங்கள் ஊருன்றது ரோமாபுரி வழியாக ஸ்பானியாவுக்கு போவேன். ஸ்பானியா தேசத்துக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களிடத்தில் வரும்போது, நான் ரோமாபுரிக்கு வரும்போது கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் சம்பூரணமான ஆசீர்வாதத்தோடு வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். நான் வரும்போது சுவிசேஷத்தினால் உண்டாகிற சம்பூரண ஆசீர்வாதத்தோடு உங்க கிட்ட வருவேன். அது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலம் சந்தோஷம், சமாதானம், விடுதலை, ஆரோக்கியம், இதெல்லாம் சுவிசேஷத்தின் சம்பூரண ஆசீர்வாதங்களோடு உங்களிடத்துல வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மேலும் சகோதரரே, தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு இளைப்பாறும்படியாகவும், தேவனுடைய சித்தத்தினாலே அப்படின்னு சொல்லி பவுல் ஒவ்வொரு பிரயாணத்திலையும் தேவ சித்தத்தை அறிந்து பிரயாணப்படுறத நம்ம பல இடங்கள்ல வாசிக்கிறோம். அதனால தேவ சித்தத்தின்படி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுல இங்க 3 காரியத்தை சொல்லியிருக்காரு. அதுக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு. இந்த ரோமாபுரியில இருக்கிற கிறிஸ்தவங்க விசுவாசிகளிடத்துல 3 காரியத்துக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு பவுல். அது என்னன்னா, முதலாவது, நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு இளைப்பாறும்படியாக. நான் சந்தோஷமா உங்ககிட்ட வரணும், உங்க கூட இருக்கிற நாட்கள்ல எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கணும், ரெஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது, யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படிக்கு. பவுலை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூதர்கள் ஆயத்தமா இருந்தாங்க. இதை குறிச்சு அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா, பல இடங்கள்ல அவரை கொலை செய்ய ட்ரை பண்ணாங்க. அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 19வது வசனத்துல, அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலிருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். இது ஒரு சம்பவம். இதுல பவுலை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணத நம்ம இந்த பகுதியில பாக்குறோம். அதே மாதிரி அப்போஸ்தலர் 23வது அதிகாரத்துல 12வது வசனம், விடியற்காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் மட்டும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இங்கேயும் பவுலை எப்படினாலும் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டதை பாக்குறோம். அதே மாதிரி அப்போஸ்தலர் 25:3, அவன் வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனை உள்ளவர்களாகி அப்படின்னு சொல்லிட்டு அங்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பவுலுக்கு நிறைய ஆபத்து இருந்துச்சு. அதனாலதான் அவர் சொல்றாரு, அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கும்படியாகவும். ரெண்டாவது தன்னோட தான் தப்புவிக்கப்படணுன்றதுக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு. மூணாவது, நான் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்ய போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும்படி. என்ன நோக்கத்தோடு எருசலேமுக்கு வர்றாரு? பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும்படியா வர்றாரு. அந்த உதவிய அவங்க ஏற்றுக்கொள்ளணும். அந்த எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்கள் இந்த மக்கெதோனியாவும் அகாயா உள்ள மக்கள் கொடுக்கிற உதவிகளை புறஜாதியில இருந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க கொடுக்கிற அந்த தர்ம சகாயத்தை அவங்க அங்கீகரிக்கணும். இதற்காக மூன்று காரியத்தை நம்ம பார்க்கிறோம். முதல்ல பவுலுக்காக ரெண்டு காரியத்துக்கு ஜெபம் பண்ண சொல்றாரு. இளைப்பாறுதல் கிடைக்கணும், தப்புவிக்கப்படணும் அவிசுவாசிகள் இருந்து. மூணாவது தான் செய்ய வந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு. அதை அவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுகிறது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று. அப்ப பவுல் தான் செய்கிற ஜெபத்துல நீங்களும் சேர்ந்து என் கூட போராடணும் அப்படின்னு சொல்றார். ஊழியத்துக்காக, தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் பவுலும் ஜெபம் பண்றாரு. மற்ற விசுவாசிகளை, ரோமாபுரியில இருக்க விசுவாசிகளும் ஜெபிக்க, போராடி ஜெபிக்க சொல்றார். அப்ப ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நான் போராடி ஜெபிக்கிறது போல நீங்களும் போராடி ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாகவும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமாகவும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். கடைசியாக, சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.
வாழ்த்துதலோடு இந்த அதிகாரம் முடிகிறத பாக்குறோம். தேவன் எப்படிப்பட்டவர்னா நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட தேவன் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. நம்ம கூட தேவன் இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த கடிதத்தை ஆமேன்றதோட முடிக்கிறாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நான் அநேக வருஷமா ரோமாபுரிக்கு வரணும்னு விரும்பினேன். எனக்கு இங்க ஊழியம் முடிஞ்சிருச்சு. அதனால நான் ஸ்பானியா தேசத்துக்கு போறப்ப, ஸ்பெயின் தேசத்துக்கு போறப்ப உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. நான் ஆனா இப்ப வந்து எருசலேமுக்கு போறேன். அங்க இருக்க பரிசுத்தவான்களுக்கு, கஷ்டத்துல இருக்க பரிசுத்தவான்களுக்கு மக்கதோனியாவிலையும் அகாயாவில இருக்கிறவங்க கொடுக்கிற பொருள் சகாயத்தை கொண்டு போய் நான் அந்த பரிசுத்தவான்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மக்கதோனியாவும் அகாயாவில இருக்கிற புறஜாதி மக்கள் வந்து எருசலேம்ல இருக்கிற பரிசுத்தவான்கள் மூலம் சுவிசேஷத்தை கேட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. அதனால ஞான நன்மைய அவங்ககிட்ட இருந்து, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொண்டாங்க. இப்ப அந்த பரிசுத்தவான்களுக்கு குறைவு ஏற்படும் போது நீங்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது உங்களோட, நீங்க அதற்கு கடனாளிகளா இருக்கீங்க அப்படின்னு பவுல் சொல்றாரு. நான் வந்து ரோமாபுரிக்கு வரும்போது சுவிசேஷத்தோட சம்பூரண ஆசீர்வாதங்களோடு வருவேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அப்புறம் பவுல் தனக்காக மூன்று காரியத்துக்காக தான் கூட தான் போராடி ஜெபிக்கிறது போல ரோமாபுரியில இருக்க கிறிஸ்தவங்களும் போராடி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன மூணு காரியம்னா, ஒண்ணு, நான் உங்ககிட்ட வரும்போது சந்தோஷத்தோடு வந்து அங்க இளைப்பாறணும். ரெண்டாவது, யூதேயால இருக்கிற அவிசுவாசிகளோட கைக்கு நான் தப்புவிக்கப்படணும், அவங்களால வரக்கூடிய ஆபத்துல இருந்து நான் தப்புவிக்கப்படணும். மூன்றாவது, எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்கள் நான் கொண்டு வருகிற தர்ம சகாயத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு காரியத்துக்காகவும் போராடி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்றாரு. கடைசியா சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துதலோடு இந்த கடிதம் முடிகிறத நம்ம இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களால் இயன்ற உதவிகளை ஆண்டவரே கஷ்டப்படுகிற மக்களுக்கு செய்ய ஆண்டவரே எங்களை ஏவி அருளும்படியாய் செபிக்கிறோம். கிருபைகளை தந்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். சுவிசேஷத்தின் சம்பூரண ஆசீர்வாதங்களை நாங்க ஒவ்வொருவரும் பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, பவுல் சொன்னது போல ஆண்டவரே, நாங்களும் ஊழியங்களுக்காய் ஊழியர்களுக்காய் போராடி ஜெபிக்க ஆண்டவரே எங்களுக்கு கற்றுத்தாங்க. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில கொடுக்கிறோம். வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. சுவிசேஷத்தை கேட்கிறவர்கள் உம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய தேவ நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்ய. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.